Hello friends. So ring, solid ring, ஒரு safety pin and a small rope, right? So இப்போ இந்த ரோப் வந்து ரோப்போட எட்ஜ் வந்து வெளியே தான் இருக்கு, சரியா?
Yes.
இப்போ இந்த ரிங்கை வந்து இதுக்குள்ள போட்டு நான் இப்போ லாக் பண்ண போறேன். Is it possible?
No.
No, but magician possible. So ரெண்டு எட்ஜுமே வெளியே தான் இருக்கு, கரெக்டா?
Yes.
இப்போ நான் அந்த ரிங்கை லாக் பண்ணியிருக்கேன். எஸ்,
Super.
ஓகேங்களா? ஸோ ரெண்டு எட்ஜுமே வெளியே தான் இருந்தது, ஆனால் இதை நான் கரெக்டாக லாக் பண்ணியிருக்கேன் பாருங்க.
Yes.
How it's done?
Super.